எழுச்சிகரமான ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய தோழர் உள்ளிட்ட மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய சான்றோர்களே, எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய எழுத்தாளர்களே, கலைஞர்களே, வாசகர்களே, இப்பகுதி வாழ் அருமை பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இங்கே நண்பர்களெல்லாம் எடுத்து சொன்னார்கள், இதோ பக்கத்திலே இருக்கக்கூடிய கீழடி, அங்கே நடந்த அகழ்வாய்வு பற்றிய அறிக்கை ஆய்வாளர் தொல்லியல் நிபுணர் அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்கள் தயாரித்து தந்த அந்த அறிக்கை, அந்த அறிக்கையை ஏற்க முடியாது என்று மோடி அரசினுடைய கலாச்சாரத்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுக்கே வந்து தைரியமாக பேசி சென்றிருக்கிறார். இங்கே பல பேர் பார்த்திருப்பீங்க, கீழடியில் ஒரு அருமையான அருங்காட்சியகத்தை நம்முடைய தமிழ்நாடு அரசு அமைத்திருக்கிறது. நானும் போய் பார்த்தேன். அதில் ஒரு இரும்பு வாள் இருக்கு. அதில் அதுக்கு பக்கத்திலேயே அம்பு, அந்த நுனி அப்படியே இருக்கு, பழமையானது. நானும் உத்து உத்து பார்த்தேன். அதில் எதேனும் பேர் கீர் எழுதி வச்சிருப்பாங்களோ? நம்ம அமர்நாத் விவரம் இல்லாதவர், பேரே இல்லாட்டி என்ன ஐயா, அம்புல ராமன் பேர் இருக்கு, வாலுல அர்ஜுனன் பேர் இருக்கு என்று ஆய்வறிக்கை எழுதியிருந்தால் இந்நேரம் இந்நேரம் வெளியிடப்பட்டு அதே கலாச்சாரத்துறை அமைச்சர் வந்து தமிழர் நாகரிகம் வேத நாகரிகமே, ராமாயணமும் இருக்கிறது, மகாபாரதமும் இருக்கிறது, ராமனும் இருக்கிறார், அர்ஜுனனும் வீற்றிருக்கிறார் கீழடியிலே என்று பெருமிதமாக சொல்லியிருப்பார்ல. விவரம் இல்லாதவர் நம்ம அமர்நாத். அவர் உண்மையா இப்படி ஒரு இரும்புல, இரும்பின் உபயோகம் இருந்திருக்கு, வாழ் இரும்புல அம்பு முனை, அதை அந்த கார்பன் கரிம ஆய்வுக்கு வெளிநாடுகளுக்கு அனுப்பி, ஒன்றரை இல்லை ரெண்டு மூணு இடங்களுக்கு அனுப்பி அதனுடைய காலத்தை நிர்ணயித்து, அவருக்கு அப்பவே தெரியும், அவரும் தொல்லியல் துறையில் இருக்கிறவர் தானே. மேலும் இவங்களுடைய ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கே, பாஜக ஆட்சி, மோடி ஆட்சி. அதனால் அந்த அருங்காட்சியகத்துக்கு எல்லாரும் போகாதவங்க போகணும். அது ஆரம்பத்திலேயோ முடிவுலேயோ ஒரு பெரிய ஃபோட்டோ இருக்குது. அது என்ன தெரியுமா? இந்த கரிம ஆய்வினுடைய முடிவு கீழடியிலே நம்முடைய தமிழின் தாய்மடியிலே கிடைத்த அந்த அரிய பொருட்கள், அவற்றுடைய ஆயுள், அதனுடைய வயசு என்ன என்று உலக அறிஞர்கள், தொல்லியல் நிபுணர்கள் தந்த சான்று, சர்டிபிகேட் தெளிவாக கொட்டை எழுத்துல இருக்கு. அவையெல்லாம் ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமையானவை. அந்த போட்டோ பெருசாக போட்டிருக்காங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா, வந்து பேட்டி கொடுத்தாரே, அதுலேயும் பக்கத்தில் நம்ம இந்தி இசை அம்மா வேற உட்காந்துருக்கு. நான் தமிழ் இசைன்னு சொல்கிறது இல்லை, ஒரு வாரத்திலே சொல்லிவிட்டேன், கொந்தளிச்சிட்டாங்க. அது தெரிஞ்சு அந்த அம்மாவும் என்னை இப்படி இந்தி இசையெல்லாம் சொல்கிறாங்க, என்னால் தாங்க முடியலேன்னு. ஆனால் இந்தி இசை தான் தமிழ் இசையாக இருந்தால் இந்த கலாச்சாரத்துறை அமைச்சருடைய இந்த அடாவடித்தனத்தை அங்கனே மறுத்து பேசிருக்கும். குறைஞ்சபட்சம் நான் வந்து பக்கத்தில் உட்காரலையா, என் பேர் இப்படி இருக்கு, நம்ம எச் ராஜா பக்கத்தில் உட்கார வச்சு சொல்லு, பொருத்தமாக இருக்கும் அப்படின்னா அது போயிருக்கணும்ல. ஆனால் அந்த அம்மா உட்காந்துருக்கு, அப்புறம் இந்த பக்கம் உட்காந்துருக்கார் மாநில தலைவர், புது தலைவர் நயினார் நாகேந்திரன். இவர்களாவது, ஐயா டெல்லியிலிருந்து வந்திருக்கீங்க கலாச்சாரத்துறை அமைச்சர், முதல்ல கீழடி அருங்காட்சியகத்தை பார்த்தியா நீ? வந்து பார்த்தாரா? அங்கே இருக்கக்கூடிய அந்த தொன்ம பொருட்கள் அவற்றை கண்டாரா? நான் சொன்னேன் இந்த சர்டிபிகேட், இதனுடைய உண்மை, அதனுடைய மெய்மை தன்மை, அதை ஏற்றாரா? எதுவும் பார்க்காம அங்கிருந்து நேராக வந்துட்டு இந்த அறிவியல் ஆய்வெல்லாம் போதாது, பூரா நம்ம கோமிய குடிக்கைகளுக்கும் நான் பளிச்சுன்னு அப்படி தான் சொல்லணும். சூவே ஏற்கனவே வழி காமிச்சிட்டார். கோமிய குடிக்கைகளுக்கும் அறிவியலுக்கு என்ன சம்பந்தம்? இந்த மாதிரி அந்த அருவாள்லையும் அந்த வாள்லையும் அந்த அம்புலையும் அவங்க பேர் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏற்றுக்குவீங்க, ஒன்றும் ஆராய்ச்சி இல்லை. இங்கே சேது சமுத்திர திட்டத்தை பற்றி சொன்னார். என்ன அறிவியல் ஆய்வு? எதன் அடிப்படையில் அது ராமன் கட்டிய பாலம் அதனுடைய மிச்ச சொச்சம் என்று எதை வச்சு முடிவு பண்ணீங்க? பவளப்பாறை வரிசையாக கிடக்கு. இப்போ கூட அந்த படத்தை பாருங்க, விஞ்ஞானியெல்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க. பவளப்பாறைகள் எதேச்சையாக அது ஒரு வரிசையாக அப்படி உட்காந்துருக்கு. அதை மேல இருந்து படம் எடுக்கிறாங்க. நாசா உட்பட அமெரிக்க விண்வெளித்துறை உட்பட படம் எடுக்குது. அவங்க என்ன சொன்னாங்க? அது பாறை வரிசையாக இருக்கியா, அவ்வளோதான், ராமன் கட்டினான்னு சொன்னாங்களா? சவால் விடுறேன். ஆனால் இங்கே என்ன தெரியுமா சொன்னாங்க? நாசாவே சொல்லிடுச்சாம்ல. என்ன சொல்லிச்சான்? ராமர் கட்டினாராம். இந்த ஒரு சினிமாவில் சொல்லுவாங்கல்ல, ஒரு கோடி ரூபா பூ செலவு, நீ பாத்தியா? ஆமா பூ அப்படின்னு அந்த அம்மா சொல்லும். அதே மாதிரி நாசா ஒரு போட்டோவை வெளியிட்டா அது ராமன் கட்டின பாலம் என்று அமெரிக்க விண்வெளித்துறை சொல்லிருச்சு என்று பேசிய நீங்கள் எல்லாம் அறிவியல் ஆய்வை பற்றி பேசலாமா? உங்களுக்கு அந்த யோக்கியதை உண்டா?
என்னங்க எனக்கு ஒன்றும் புரியலை. நீங்கள் வந்து இந்த அருங்காட்சியகம் அமைக்கிறதுக்கு முன்பே நான் அங்கே போனேன். நம்முடைய சாந்தாராம் தான் கூட்டிகிட்டு போனார். எனக்கெல்லாம் உண்மையிலே சொல்கிறேன், உடம்பு புல்லரிச்சு போச்சு. ஏன்னா இந்த உரை கிணறுகளை பற்றி நான் படிச்சிருக்கேன் சங்க இலக்கியத்தில். எனக்கு ஒரு சந்தேகம், இலக்கியம் தான் என் கற்பனை பண்ணியிருப்பானு. ஏன்னா உரை கிணறு என்பது நகர நாகரிகத்தின் மிக முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் இதே மதுரை மாநகரத்தில் நான் இப்போ ஒரு வீடு கட்டினேன். கிணறு, அப்போல்லாம் கிணறு வெட்டினா அது அந்த பக்கம் விஸ்வநாதபுரம் பக்கம் முப்பது அடியிலே தண்ணி வந்துடும். அந்த கிணறுக்கு என்ன செய்வோம்? உரை இறக்குவோம். அப்போ என்னையா இது, இந்த கடந்த நூற்றாண்டு வரை உரை கிணறு மதுரையின் ஒரு நாகரிகம், நகர நாகரிகத்தின் அடையாளம். இதை சங்க இலக்கியம் சொல்லுதே, அவ இதை கற்பனையில் சொன்னான்னா உண்மையிலேயே அப்போ உரை கிணறுன்னா அந்த மாதிரி அந்த உரைகளை தயாரிக்கணும்ல, அதற்கான ஏற்பாடுகள் இருக்கணும்ல, இதெல்லாம் இருந்திருக்குமா? உண்மையாக சொல்கிறேன், எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. சங்க இலக்கியத்தை படிக்க படிக்க இதெல்லாம் உண்மையா அல்லது கற்பனையா? அந்த குழந்தை ஒரு நடைவண்டியை ஓட்டி வருகிறது. ஆனால் கோழியை விரட்ட அந்த தமிழ் பெண்மணி காதிலிருந்து போட்ட அந்த தங்கத்தோடு கிடக்கிறது. நடைவண்டி போக முடியாமல் அதிலே தடங்கி தட்டுப்பட்டு முட்டுப்பட்டு நிற்கிறது. அந்த தடங்களின்றி வேறு எந்த தடங்களும் தமிழனுக்கு இல்லை என்று பாடியிருக்கிறான். எனக்கு என்னன்னா, ஆகா நம்ம புலவனாச்சையா, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே. இப்போ எனக்கு ரெண்டு மூணு சந்தேகம் வந்துருச்சு. அப்போவே நடவண்டி கம கண்டுபிடிச்சிட்டாங்களா? ஏன்னா இப்போ என் மகனுக்கு நான் நடவண்டி வாங்கி கொடுத்தேன், இன்னைக்கு வரைக்கும் இருந்துச்சு. அப்போ அப்போ நடவண்டி முக்கால், அதுவல்ல மூணு கால் உள்ள நடவண்டி அப்போவே இருந்துச்சா? பொன் தோடுங்கிறாங்களே, அப்போ தங்கத்தின் உபயோகம் இருந்துச்சா? அதை தூக்கி விட்டெறிஞ்சாங்கிறாங்களே, அந்த அளவுக்கு வளமான. அப்படி என்றால் பொன்தோடு என்றால் பொற்கொல்லர். ஆக அதற்கான பட்டறை, அந்த தொழில்நுட்பம் உள்ள ஒரு நகர நாகரிகம். நம்ம ஆள் அடிச்சு விடுறாப்லையோ. உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு உள்ளூரில் சந்தேகம் இருந்துச்சு. நானும் பெருமையாக பேசிக்கிட்டே இருப்பேன், ஆனால் உள்ளுக்க சந்தேகப்பட்டுக்கிட்டே அருங்காட்சியகத்தில் போய் பார்க்குறேன், அப்படியே அந்த தங்கத்தோடு. அதை விட அருமை என்ன தெரியுமா? அந்த முக்கால் சிறுவண்டி, அந்த நடவண்டிக்கு அந்த மண்ணிலேயே சின்ன சக்கரம்யா, ஒரு அஞ்சாறு சக்கரத்தை கண்டுபிடிச்சி தனியாக வச்சிருக்காங்க, போய் பாருங்க.
ஆகைய சங்க இலக்கிய வாழ்வு என்பது கற்பனை அல்ல, புலவனின் கற்பிதம் அல்ல, மெய்யான நகர வாழ்வு. அது இலக்கிய சாட்சி, இது பௌதீக ஆதாரம் கீழடி. ரெண்டு அப்படி இணைஞ்சு போகுது. இன்னும் நான் பேசிக்கிட்டே போகலாம். என்னுடைய ஒரு நூலில் இது ரெண்டையும் ஒப்பிட்டு நான் நிறைய எழுதியிருக்கேன். சரியா நீங்கள் அது இதுன்னு சொல்றீங்க. சங்க இலக்கிய காலம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தியது என்று எல்லா வரலாற்றாளர்களும் ஒப்புக்கொண்டாங்க. அப்படி என்றால் கீழடியில் கிடைச்சதும் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தியதுன்னு எதை வச்சு சொல்றீங்க? அதுக்கு தான் இந்த சர்டிஃபிகேட், அந்த கார்பன், அந்த கரிம ஆய்வு. அதன் அடிப்படையில் ஆமா ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முந்தியது தான். தெளிவாக எழுதி சர்டிஃபிகேட் வாங்கி ஒட்டியிருக்கு. நெத்தியில் வச்சு ஒட்டின மாதிரி அங்கே போய் பாருங்க, பெருசா. நீ எவ்வளவு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தாலும் நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். ஐயா, தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எப்படி எழுப்புவது? இதுதான் தமிழனுக்கு இப்பொழுது உள்ள பிரச்சனை. அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்க ஏதோ தமிழர்களுடைய எதிரிகள் மட்டுமல்ல, சரித்திரத்தின் எதிரிகள், வரலாற்றின் துரோகிகள். நீ உண்மையான சரித்திரம், உண்மையான வரலாறு என்று எவ்வளவு ஆய்வு கொடு, நான் ஏத்தா தானையா, நான் ஆட்சியில் உட்காந்துருக்கேன், நான் ஏற்க மாட்டேன். கற்பிதங்களை புராணங்களை வேண்டுமானால் நான் வரலாறுகள் என்பேன், ஆனால் வரலாறை வரலாறு என ஏற்க மாட்டேன். இன்றைக்கு வரலாறுகள் அனாதைகளாகி போயின. அதுதான் இன்றைய நிலைமை. இதில் என்னங்க உங்களுக்கு? தமிழனுக்கு ஒரு தொன்மையான நாகரிகம், அதற்கான பௌதிக ஆதாரம் ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கிடைத்த பொருட்கள். இதை ஏற்பதிலே உங்களுக்கு என்ன தயக்கம்? இல்லை. எங்களுடைய வேதகால நாகரிகம் நான்கு வேதங்களிலே என்ன சொல்லி இருக்கிறதோ அது ஒன்று மட்டும்தான் தொன்மையானது, மற்ற எதையும் தொன்மையானது பழமையானது என்று நாங்கள் ஏற்க மாட்டோம். இப்படி ஒரு அடாவடித்தனம் பண்றவன் ஆட்சியில் வந்து உட்காந்துருக்கானே. இதில் ரொம்ப வேதனை. பாஜக தமிழ்நாட்டு தலைவர்கள், பாஜகவில் இருக்கக்கூடிய சில நண்பர்களை நான் பார்த்து கேட்குறேன், உங்கள் தலைவர்களும் தமிழர்கள் தானே? தமிழனுடைய நாகரிகத்துக்கு ஆதாரம் கிடைச்சிருக்கு நமக்கு மதுரையில், மதுரைக்கு பக்கத்தில். அதை அந்த அறிக்கையை கூட விடமாட்டேன்னு என்ன சொல்லுகிறார்களே உங்களுடைய ஆட்சியாளர்கள், நீங்கள் அந்த கட்சியிலே இருக்கலாமா? சாதாரணமாக அது மிச்சதெல்லாம் விடுங்கய்யா, மிச்சம் கொதுக்குள்ளேயெல்லாம் போகலை. அது எவ்வளோ மதவெறித்தனம், எந்த அளவுக்கு அது சாதியத்தனம், எந்த அளவுக்கு அது பெண்ணடிமைத்தனம் உள்ள கட்சி, அதற்கெல்லாம் நிறைய ஆதாரங்கள் இப்போ இதெல்லாம் இருக்கட்டும்.
தமிழர்கள் என்று நாமெல்லாம் தாய்மொழியாக தமிழை கொண்டவர்கள். அதில் கூட அமைச்சர் சொல்றாரு, தமிழின் தொன்மையை ஏற்பேன், ஆனால் கீழடியின் தொன்மையை ஏற்க மாட்டேன். இது என்னையா புது குழப்பம்? நான் ஒன்றை சொல்லுவேன். இங்கே வந்து இப்போ அழகா வேலாயுதம் சொன்னார், இப்போ மாநாடு நடத்த போகிறாங்க, குறைஞ்சபட்சம் இந்த கீழடி அறிக்கையை வெளியிடணும்னு ஒரு தீர்மானம் போடுவாங்களான்னு. அவர் தான் உள்துறை அமைச்சரே சொல்லிட்டு போயிட்டார், இது எதுக்கான மாநாடு? பயங்கரமாக பேசியிருக்கார். குன்றத்தை காப்போம். இப்போ குன்றத்துக்கு என்ன ஆபத்து வந்துச்சு? முருக பக்தர்கள் மாநாட்டில் அனைவரும் கலந்து கொண்டு நமது வலிமையை நிரூபிப்போம். எப்படி? இப்போ எதுக்கு வலிமையை நிரூபிக்க போறீங்க? யாருக்கு எதிராக? அப்ப முருகன், முருக பக்தர்கள், சரி அதுக்கே வருவோம். இங்கே அவர் லேசாக சுட்டி காண்பிச்சார். ஆனால் இங்கே சில எழுத்தாளர் நண்பர்களுக்கு தெரியும், சங்க இலக்கியத்தில் பரிபாடல் என்பது மதுரையை பற்றியது, வைகை நதியை பற்றிய பாடல்கள், நம்முடைய பரங்குன்றத்தை பற்றிய பாடல்கள், அழகர்மலையை பற்றிய பாடல்கள், முழுக்க முழுக்க நிறைய பாடல்கள் அன்னைக்கு கிடைக்கல. ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சோ தான் இருக்குது. அதுக்கப்புறம் படித்தவங்கிற முறையில் சொல்கிறேன், நான் மிச்சதுக்குள்ளே போகலை. இந்த பரங்குன்றத்தை பற்றி சொல்லும்போது அவன் என்ன சொல்கிறான், இமயக்குன்றம் போன்றது அப்படிங்கிறான். உயர்வு நவிற்சி அணியில் அங்கே இருக்கக்கூடிய நீரூற்றை சரவண பொய்கை போன்றது அப்படிங்கிறான். அப்படி என்றால் சங்க இலக்கியம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தியது என்றால் அங்கே வரக்கூடிய வருகிற பரங்குன்றம் அப்பொழுதே இலக்கிய ரீதியாக ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தியது. இங்கே நண்பர் சுட்டி காண்பித்தது போல் அப்படி என்றால் இந்த குன்றம் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தியது அது கூட தெரியல. அந்த அறிவு கூட இல்லாமல் ஆயிரம் ஆண்டுக்கு முந்திய திருப்பரங்குன்றமே அப்படின்னு உள்துறை அமைச்சர் பேசினா இவங்களுடைய அறிவு லட்சணத்தை புரிந்து கொள்ளுங்கள். நான் வருகிற விஷயம் கேட்கிற கேள்வி என்னன்னா, அந்த பரங்குன்றத்தை பற்றி பாடியிருக்கான். அந்த பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய செவ்வேள், அந்த பரிபாடல் வரக்கூடிய பாடல்கள் அந்த பகுதி பூரா செவ்வேள் என்று நம்முடைய முருகப்பெருமானை பற்றி சொல்கிறது. அப்ப முருகப்பெருமான் பற்றி சங்க இலக்கியத்தில் வருது, பரிபாடலில் வருது. அந்த சங்க இலக்கியம் அந்த சங்ககாலம் கீழடியில வருது. அப்படின்னா நீங்க உண்மையிலேயே மெய்யான முருக பக்தர்கள் என்றால் முருகன் புகழ் பாடிய அந்த கீழடியுடைய தொன்மையான நாகரிகம் கண்டு புல்லரிச்சு போய் புலகாங்கிதம் அடைந்து அந்த அறிக்கையை வெளியிட்டு அமர்நாத் ராமகிருஷ்ணனை கொண்டாடி இருக்க வேண்டாமா?
இல்லை இல்லை, நீங்கள் முருக பக்தர்களே அல்ல, நீங்கள் போலிகள், நீங்கள் அரசியல் அதிகார பக்தர்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தில் ஒரு பாடலில் குறிப்பாக கபிலர் பாடுவார், இந்த முருகன் மேலே அந்த காலத்து, அதுவும் குறிஞ்சி நில மக்கள், மலைவாழ் மக்களுக்கு அவ்வளவு பிரியம். நம்முடைய ஆதி தமிழனுக்கு கொற்றவை ஒரு கடவுள், தாய் தெய்வ வழிபாடு, நடுகள் வழிபாடு உண்டு, இன்னொரு வழிபாடு முருக வழிபாடு தான். நீங்கள் ஏன் தமிழ் கடவுள்னு சொல்கிற? ஒன்றும் விளையாட்டுக்காக அல்ல. ஆதிகாலத்து தமிழன் வணங்கிய கடவுள் முருக கடவுள். வேலன்னு வருது, முருகுன்னு வருது. தலைவி க சொணங்கி சொணங்கி விழுகிறாப்புல, தாய்க்கு கவலை, என்னாச்சு சரியில்லையே பிள்ளை மக இப்படி சொணங்கி சொணங்கி விழுகுதே அப்படின்னு யாரை கூப்பிட்றா தெரியுமா? வேலை நாட்டம் ஆடுகிற, முருகன் நாட்டம் ஆடுகிற. அப்பவே சாமி ஆடிலாம் இருக்கேன். அவனை கூப்பிட்டு படையல். அந்த படையல் எத்தகைய படையல்? விடை குருதி கலந்த வெள்ளரிசி. எப்படி ஆட்டு ரத்தம் கலந்த அரிசியை தான் வேலனுக்கு படைச்சிருக்காங்க. அந்த வேலனை அவன் வேலை நாட்டம் ஆடுகிறவனை கூப்பிட்டு, என் பொண்ணு இப்படி மயங்கி மயங்கி விழுகுதே என்னான்னு பாரு. தோழி சிரிக்கிறாப்புல இந்த காட்சியை பார்த்துட்டு, ஏய் இந்த அம்மாவுக்கு தான் விவரம் பத்தலை, தலைவி தலைவனை நினைத்து வாடிக்கொண்டிருக்கிறாள், இந்த வேலை நாட்டம் ஆடுகிறவன் வந்து முருகன் பெயரை சொல்ல போகிறானே, என்னுடைய தலைவியுடைய தலைவன் பெயர் முருகனோ. இப்படி ஒரு பாடல் இருக்குங்க சங்க இலக்கியத்தில். நான் கேட்குறேன், உங்களுக்கு உண்மையிலேயே முருகன் மீது பக்தி இருக்குமே ஆனால் அந்த முருகப்பெருமான் அந்த வழிபாடு நடந்த அந்த சங்ககாலம், அந்த சங்க இலக்கியம் சொன்ன அந்த வாழ்வு பௌதிக ரீதியாக எழுந்திருக்கிறது, பூமிக்குள்ளிருந்து பூதம் போல. அந்த அறிவியல் உண்மையை ஏற்க வேண்டாமா? அவர் சொன்னது போல அப்படி ஒரு மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடு என்றால் அதிலே முதல் தீர்மானம் முருக வழிபாடு நடந்த மதுரையின் சங்ககாலத்தின் சாட்சியாகிய கீழடி அகழ்வாய்வு அறிக்கையை மோடி அரசு உடனே வெளியீடுன்னு தீர்மானம் போட தயாரா? நீ எப்படி போட? பாவம் யோகி ஆதித்யநாத்தை கூட்டிட்டு வரியே, அவருக்கும் முருகருக்கும் என்ன சம்பந்தம்? அவர் ராம பக்தர் பாவம். திடீர்னு கன்வெர்ட் பண்ணிவிட்டாங்க அவரையும். ஆக இவங்க உண்மையிலேயே முருகன் மீது பக்தி கொண்டல்ல. அவங்க வந்து ஒரு காலத்தில் ஒரே நாடு ஒரே சாமினாங்க, அது ஒன்றும் எடபட எடுபடலை. ஆகவே ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு சாமி. சாமி முக்கியம் இல்லையா, சாமி பெயரை சொல்லி ஆட்சிக்கு வரணும். ஆகவே தமிழ்நாட்டிலே முருகன் பெயரை சொல்லி ஆட்சிக்கு வர முடியுமா என்று தவிக்கிறார்கள். ஆனால் அவங்களே இப்போ சிக்கி கொண்டார்கள். மதுரை மக்கள், தமிழ்நாடு மக்கள் எழுப்பக்கூடிய கேள்வி இதுதான். நீங்கள் மெய்யான முருக பக்தர் என்றால் முருக வழிபாடு நடந்த சங்ககால வாழ்வு, அந்த கீழடி அறிக்கையை வெளியிட தயாரா? தமிழக மக்களை தயவு செய்து இந்த கேள்வியை எழுப்புங்கள். ஓங்கார நாதமாய் உங்களுடைய கேள்வி எழட்டும். அங்கே டெல்லியே அந்த ஒலி கேட்டு பதறட்டும், பதறி அறிக்கையை ஒப்புக்கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர். இன்றைக்கு.